பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். சத்தியத்தை பேசினால் ஒரு சிலருடைய மனம் புண்படுமோ என்று நீங்கள் கவலைப்படாதீர்கள். நீங்கள் சத்தியத்தை பேசாவிட்டால் யார் தவறாக வழிநடத்தப்படுவார்களோ, வஞ்சிக்கப்படுவார்களோ, அழிந்து போவார்களோ அவர்களை பற்றியே கவலைப்படுங்கள். அன்பின் பரலோக தகப்பனே, எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் நீர் கிருபையாக தந்திருக்கும் நித்திய ஜீவன் என்கிற பரிசுக்காக உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம். கடினமாக இருந்தாலும் கூட உண்மையை பேச, தைரியமாக பேச எங்களுக்கு உதவி செய்யும். தவறாக வழிநடத்தப்படுபவர்களையும் வஞ்சிக்கப்படுபவர்களையும் அழிந்து போகிறவர்களையும் பற்றிய அக்கறை உள்ளவர்களாக சத்தியத்தை தைரியமாக பேச எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் வார்த்தைகள் உமது அன்பு மற்றும் ஞானத்தால் நிரப்பப்பட்டு உம்முடைய ஆறுதலையும் சமாதானத்தையும் மக்கள் வாழ்க்கையில் கொண்டு வரட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.